ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. கணவனிடம் மனைவியின் எதிர்பார்ப்புகள் எத்தனை இருக்குங்க. அதே போல் மனைவியிடம் கணவனிடத்தின் எதிர்பார்ப்புகள் எத்தனை இருக்குங்க. இது ரெண்டையுமே நான் சொல்ல தான் நாங்கள் போகிறேன். இது எத்தனை கணவன்மார்கள் வந்து மனைவியின் எதிர்பார்ப்புகளை வந்து புரிஞ்சுக்கிட்டு நடந்து ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வாங்க தெரியுங்களா? அதே போல் மனைவிகளும் இருப்பாங்க. இதில் இந்த பதிவை பார்த்துட்டு எத்தனை பேர் வந்து மனைவியை சந்தோஷமாக வச்சுக்க போகிறீங்கன்னு நினைக்கும்போது, ஏற்கனவே இருக்கிறதுக்கு மேலே சந்தோஷமாக இருக்கும்போது எனக்கும் ஹாப்பி, எல்லாருக்கும் ஹாப்பி தானுங்களா? ஒரு குடும்பத்துலங்க கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே எதிர்பார்ப்புகள் இருக்கத்தாங்க செய்யும். எல்லாருமே மனுஷங்க தானுங்களா? அதனால வந்துட்டு ரெண்டு பேர்த்திட்டுமே இருக்கும். இருந்தாலும் நம்ம லேடிஸ் ஃபஸ்ட்டுன்னு சொல்லிடலாம், சரிங்களா? இது மட்டும் தானான்னு சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா? அதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். நிறைய விஷயம் இருக்குங்க கணவனிடம் மனைவி எதிர்பார்ப்புகள். அதனால வந்து இப்போ பார்த்து புரிஞ்சுக்கோங்களேன். ஃபஸ்ட் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா அன்பாக பிரியமாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்கங்க. எப்பயுமே அன்பாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது தப்பு இல்லைங்களே இல்லைங்களா? அப்புறம் மனது புண்படும்படியாக பேசக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அதே போல் கோபப்படக்கூடாதுன்னு நினைப்பாங்க. எந்த மனுஷனுக்கும் கோபம் வருங்க, இருந்தாலும் கோபத்தை குறைச்சிக்கிறது கம்மியாக இருந்தால் பரவாயில்லன்னு நினைப்பாங்க. அதே போலங்க சாப்பாட்டில் வந்து குறை சொல்லக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அதே போலங்க பலர் முன்னால் வந்து திட்டக்கூடாது, நம்மளை வந்து எல்லாரும் முன்னாலேயும் காயப்படுத்தக்கூடாது, திட்டக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. எந்த இடத்துலையும் மனைவியை விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற கணவன்கள் வந்து நிறையா இருப்பாங்க. அந்த வீடு பாருங்க, கண்டிப்பாக அந்யோன்யமாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து கணவன் மேலே ஒரு ஈர்ப்பும் இருக்கும், சரிங்களா? அதே போல் வந்து முக்கிய விழாக்கள் இருக்கு இல்லையா, இந்த போல் ஃபங்க்ஷன்லாம் நடத்துவாங்க. அதுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து போகணும்னு ஆசைப்படுவாங்க. மனைவியோட வந்து கலந்து ஆலோசிக்கணும் அப்படின்னு ரொம்ப விருப்பப்படுவாங்க. அவங்க சொல்கிறத பொறுமையாக கேட்கணும் அப்படின்னு ரொம்ப ரொம்ப விருப்பப்படுவாங்க, சரிங்களா? மனைவி வந்து ஏதாவது ஒரு இது விஷயம் சொன்னாங்கன்னா அதை வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு எதிர்பார்ப்பாங்க, மதிக்கணும்னு எதிர்பார்ப்பாங்கங்க. அதே போல் வந்து ஏதாவது வித்தியாசமாக செஞ்சாங்கன்னு வசி வச்சுக்கோங்களேன், அதை ரசிக்க வேணும், பாராட்டணும்னு கணவனிடம் எதிர்பார்ப்பாங்க. அது தப்பு இல்லை இல்லைங்க, சின்ன சின்ன விஷயந்தான். அவங்களுக்கு வந்து இதெல்லாம் ஒரு பெரிய ஹாப்பிங்க. பணம் மட்டும் குறிக்கோள் இல்லை, குழந்தை, குடும்பம் இவற்றுக்கும் உரிய முக்கியத்துவம் தந்து நடந்து கொள்ளணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்கங்க. இதெல்லாம் பெரிய பெரிய விஷயம் இல்லைங்க, சின்ன சின்ன விஷயம் தான். எல்லாத்தையுமே நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. இருந்தாலும் சிலவற்றையாவது வந்து நீங்கள் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணலாங்க. வாரம் ஒரு முறையாவது மனம் விட்டு பேசணும்னு நினைப்பாங்கங்க.
மாசத்துல ஒரு தடவையாவது வெளியில் கூட்டிகிட்டு போகணுன்னு ஆசைப்படுவாங்க. அதே போல் ஆண்டுக்கு ஒரு முறையாவது எங்கேயாவது வந்து இது சுற்றுலாவுக்கு செல்லணும் அப்படின்னு விரும்புவாங்க. அதாவது வெளி இடத்துக்குலாம் போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு நினைப்பாங்க. சரிங்களா? இப்போ இப்போ குழந்தைங்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அதனுடைய படிப்பை பற்றி அக்கறையோடு நீங்கள் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப விரும்புவாங்க. ஒளிவு மறைவாக இருக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. மனைவியை நம்பணும்னு நினைப்பாங்க. முக்கியமானவற்றை மனைவியிடம் கூற வேணும்னு எதிர்பார்ப்பாங்க. முக்கியமாக நீங்கள் எதை செய்கிறீங்களா, கண்டிப்பாக நீங்களும் மறைக்க போகிறது கிடையாது. முக்கியமானதை கூறுவீங்க. எல்லாத்தையுமே சொல்லிகிட்டே இருக்க முடியாது, இருந்தாலும் அதை எதிர்பார்ப்பாங்க அவங்க. அதே போல் வந்து அடுத்த பெண்ணை பற்றி கண்டிப்பாக பாராட்டக்கூடாதுங்க ஒய்ஃபுக்கிட்ட. அது ரொம்ப வந்து அவங்களுக்கு பொசசிவாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கோபம் வருங்க. அதை கண்டிப்பாக தவிர்த்துக்கணுங்க. கணவன்மார்களுங்க நம்ம மற்ற பெண்களை பார்த்து அவங்க நல்லா இருக்காங்கன்னு நினைக்கிறதோட நமக்கு வாச்சது நல்லா இருக்குன்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கணும். சரிங்களா? அப்புறம் என்னன்னா, தனக்கு இருக்கும் கஷ்டம் தன் மனைவிக்கு இருக்கணும்னு நினைக்க போ நினைக்கணுங்க. அப்போ தான் வந்து அவங்களுக்கும் வந்து இதாக இருக்கும், இப்போ ஃபீல் ஆகும். உடல் நலம் இல்லாமல் இருப்பாங்க. அப்போ வந்து நீங்கள் சின்ன சின்னதாக கவனிச்சிக்கிட்டா கூட அவங்க ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. ரொம்ப என்னவோ நீங்கள் கோடியாக கொடுத்த மாதிரி நினைப்பாங்க. சின்ன சின்ன தேவைகளை கூட நிறைவு செய்ய வேணும்னு நினைப்பாங்கங்க. சிறு சிறு உதவிகள் செய்ய வேணும் போகிற போக்கில் அப்படின்னு சொல்லிட்டு என் நினைப்பாங்க. இந்த காலத்தில் வந்து குழந்தைங்கள வந்து எல்லா ஆண்மகன்களும் பார்த்துக்கிறாங்க. ஆனால் அப்போல்லாம் வந்து யாரும் பார்த்துக்கிட்டதில்ல. இந்த காலத்தை பற்றியே பேசுவோமே, நடைமுறையில் இருக்கிறதையே. இப்போ வந்து குழந்தைங்க வந்து அசிங்கம் பண்ணிட்டா உன் குழந்தை தானே அப்படின்னு சொல்லாமல் அருவருப்பு படாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எ எதிர்பார்க்குறாங்கங்க. சில வீட்டில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. ஆனால் அம்மாவையே பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்க. அம்மாட்ட பாசமாக இருக்க வேண்டியது தான். ஆனால் அம்மாட்ட இருக்க பாசத்தை விடையும் மனைவிக்கிட்டையும் காட்டணும் பாசத்தை கூட. சரிங்களா? ஏன்னா மனம் சலிக்காமல் அம்மாவை விட அக்கா தங்கையை விட அதிகமாக வந்து கவனிக்கக்கூடிய ஒரு மனைவிங்க. எல்லா காலத்துலேயும் மனைவி தான் கூட இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கும் முக்கியத்துவம் கொடு, அவங்களோட பாசமாக இருங்க. நேரத்துக்கு சாப்பிடுங்க, சாப்பிடணும்னு எதிர்பார்ப்பாங்க. சாப்பாடு வேணும்னா முன்னாலேயே சொல்லிடணும். எங்கே சென்றாலும் மனைவியிடம் சொல்லிட்டு செல்லுங்க அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. எத்தனை எதிர்பார்ப்புங்க அப்பா, எப்படி தான் ஆண்மகன்கள் வந்து இருக்காங்க இருக்கிறது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இதெல்லாம் சின்ன சின்ன சந்தோஷந்தாங்க. எல்லாருமே எல்லாருமே கண்டிப்பாக செய்ய முடியும். எல்லாரும் ஹாப்பியாக இருக்க முடியும். சரிங்களா? சரிங்களா? ஸோ எங்கே வெளில போனீங்கன்னா சொன்ன நேரத்துக்கு வரணும்னு நினைப்பாங்க. எப்போதும் வீட்டு நினைப்போடையே இருக்கணும். அது கஷ்டம்தான். உங்களுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் வேணும் கணவனுக்குன்னு. இருந்தாலும் அதுலேயும் கொஞ்ச நாச்சும் அவங்கள பற்றி நினைக்கணும்னு நினைப்பாங்க. சரிங்களா? மனைவியின் பிறந்த நாளை கண்டிப்பாக தெரிஞ் தெரிஞ்சு வச்சுக்கணும்னு நினைப்பாங்க.
மனைவிக்கு என்னென்ன பிடிக்கும் தெரிஞ்சிருக்கணும்னு நினைப்பாங்க. தீய பழக்கம்லாம் இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அதே போல் வந்து மனைவி வீட்டாரை முக்கியமாக குறை சொல்லக்கூடாதுன்னு ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்பாங்கங்க. மனைவி வீட்டாரை மட்டும் கணவன்கள் குறை சொன்னால் மனைவிமார்களுக்கு ஏன் தான் இவ்வளோ கோபம் வருமோ தெரியாது. அவங்கள கண்டிப்பாக விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதனால கண்டிப்பாக அந்த குறையை சொல்லாமல் இருந்தால் அதே அவங்க ஹாப்பியாக இருப்பாங்க. அதே போல் கை செலவுக்கு கொஞ்சம் பணம் கையில் தரணும்னு எதிர்பார்ப்பாங்க. இது எல்லாமே எல்லா ஆண்மகனும் செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. இருந்தாலும் சின்ன சின்ன விஷயத்துக்கு மனைவிகளும் கோவிச்சுக்குவாங்க. அதனால் இந்த எதிர்பார்ப்புகள்லாம் நீங்கள் வந்து பூர்த்தி செய்கிறீங்களான்னு பார்த்துக்கோங்க. கண் கண்டிப்பாக க ம கணவன் மனைவி உறவு தாங்க ரொம்ப சிறந்தது, கடைசி வரைக்கும் கூட வர்றது. இப்போ வந்து யாரோடையாச்சும் சண்டை போட்டுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக திரும்பி போய் வெட்கத்தை விட்டுட்டு பேச மாட்டாங்க. கணவன் மனைவி ஒன்று தான், எப்படினாலும் திருப்பி பேசி சந்தோஷமாக இருப்பாங்க. சரிங்களா? கணவன் மனைவி எதிர்பார்ப்புகள் வந்து இது மட்டும்தானுங்களா? எத்தனையோ இருக்குது. இருந்தாலும் கணவனிடம் மனைவியின் எதிர்பார்ப்பு வந்து இதெல்லாம் இருக்குது. நீங்களும் புரிஞ்சு நடந்துக்கிட்டு கணவன்மார்கள் எல்லா மனைவிகளையும் சந்தோஷமாக வச்சுக்கணுங்க. நன்றிங்க முழுமையாக பார்த்தமைக்கு.